குலச்சிறை நாயனார் பெருநம்பி குலச்சிறைதன் அடியார்க்கும் அடியேன்னு சுந்தரரால போற்றப்பட்ட இந்நாயன்மார் கத்தும் கடலும் அதனில் முத்தும் மூத்த முத்தமிழும் சந்தனமும் செந்தன்மையும் உடைய பாண்டி நாடு என்று பழம்பெரும் புலவர்களால் புகழ்ந்துரைக்கப்பட்ட பாண்டிய நாட்டில் அமைந்துள்ள மணமேற்குடி என்னும் திருநகரில் பிறந்துள்ளார். இளமை முதற்கொண்டே சிவபெருமான் மீது தீவிர பக்தியுடையவராய் தொண்டர்களது பாதமலரை போற்றியும் வணங்கியும் வந்திருக்காரு. மேலும் சிறப்பாக இவர் மதுரையை ஆண்டு வந்த நின்ற சீர் நெடுமாறனிடம் தலைமை அமைச்சராய் பணியாற்றி வந்தார். இத்தொண்டர் தலைமை அமைச்சராக பணிபுரிந்து வரும் நாளில் சமணர்கள் சைவர்களுக்கு பல தொல்லைகள் தந்ததோடு சமணத்தை பரப்ப அவர்களது ஆதிக்கத்தை பல வழிகளில் செலுத்தியும் வந்தனர். ஆனால் குலச்சிறையாரோ பரமனின் பாத கமலங்களே வாழ்க்கையை கடை தேற்றும் என்ற அவரது பக்தியின் திறத்தால் சைவ நெறிகளில் இருந்து சிறிதும் பிறழாது வாழ்ந்து வந்தார். மேலும் பக்தியிற் சிறந்த மங்கையர்க்கரசி நாயனாருக்கு சைவம் தலைத்தோங்க பல வழிகளில் உதவி செய்திருக்கிறார் குலச்சிறை நாயனார். அவ்வாறு அவர் செய்த பெரும் உதவி ஞான சம்பந்தரை மதுரைக்கு அழைத்து வந்து சமணர்களை தோற்கடித்து மீண்டும் சைவத்தை மேலோங்கச் செய்தது. அதாவது திருநாவுக்கரசரின் வாழ்க்கை வரலாற்றை கூறும்போதே இதனை குறித்தும் நாம் பார்த்தோம். அவ்வாறு திருஞான சம்பந்தரை அழைத்துச் சென்றவர் குலச்சிறை நாயனார் தான். இவ்வாறு தொடர்ந்து சிவத்தொண்டு புரிந்து இறுதியில் நாயன்மார் பதவியை அடைந்ததோடு சிவபெருமானின் பாத கமலங்களில் நிலையான இடத்தையும் பெற்றார். மேலும் இந்நாயன்மார்க்குரிய குரு பூஜை நாளாக ஆவணி மாதம் அனுஷம் நட்சத்திரம் ரொம்ப விசேஷமா சொல்றாங்க. இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தது அப்படின்னா மறக்காம ஒரு லைக்கும் குலச்சிறை நாயனாருடைய சிவபக்தியையும் பெருமையையும் குறித்து உங்களுடைய கருத்து என்னங்கிறத கமெண்ட்ஸ்ல மறக்காம சொல்லிட்டு போங்க.